ஹாய்ங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, தூய்மை பணியாளர்கள் பற்றி தான ஒரு பதிவுங்க. எதுக்காகனா, நம்ம வந்து எனக்கு தோணுது, என்னோடய சிங்க், அதாவது பாத்திரம் கழுவிட்டு நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் இருப்பாங்க, அவங்க தான் போட்டிருப்பாங்க. அதில் எனக்கு அந்த வேஸ்டேஜ் எடுக்கவே எனக்கு வந்து ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும். எடுத்துகிட்டு நல்லா கையெல்லாம் வந்து தேய்ச்சி கழுவுவேங்க. ஆனால் நம்மளோட பாத்ரூமாக இருக்கட்டும், க்ளீன் பண்ணும்போது ஏதாவது மாஸ்க் அந்த மாதிரி தான் போட்டு எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணுவோம். ஆனால் தூய்மை பணியாளர் பார்த்திங்கன்னா நம்ம ஊரையே வந்து சுத்தம் பண்ணுறாங்கங்க, நம்ம நாட்டையே சுத்தம் பண்ணுறாங்க. வீடு வீடாக போய் குப்பையெல்லாம் வாங்குறாங்க, டிச்சு க்ளீன் பண்ணுறாங்க. அவங்களுக்குலாம் எவ்வளோ ஒரு சகிப்புத்தன்மை இருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். அவங்க இல்லைன்னா நாடே வந்து நாறி போகும் தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இருக்க சகிப்புத்தன்மையெல்லாம் நமக்கெல்லாம் இருக்காதுங்க. கரெக்டுங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க, சப்போர்ட் பண்ணுங்கங்க. Okay, bye.